வணக்கம் உடலும் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் சோபகருதவருடன் மாசி மாதம் பத்தொன்பதாம் நாள் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் சனிக்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி எட்டு நிமிடங்கள் லக்கணம் கும்பலக்கணம் இன்றைய தினத்திற்கான திதி சஷ்டி அதிகாலை நான்கு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சப்தமி வருகின்றது நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் காலை பதினோரு மணி பதினான்கு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு அனுஷம் நட்சத்திரம் வருகின்றது மாலை ஐந்து முதல் ஆறு மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரையிலும் மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் ராகுகாலம் ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் இரவு மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் குளிகை ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் இரவு பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இன்று யோகம் சித்த யோகம் இருக்கின்றது இன்று நாள் முழுவதுமே இருக்கின்றது கரணன் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூளம் கிழக்கு பரிகாரம் பெயர் சந்திராஷ்டிரமம் ரேவதி மற்றும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறையமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்